ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிலம்பரசன் அவர்கள் இன்றைக்கி ஒரு நீண்ட அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அவருடைய ட்விட்டர் பேஜில் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதுதான் இன்றைக்கி ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதில் பல விஷயங்களை வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதில் முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, thalapathy vijay அவர்களுடைய மாஸ்டர் படத்தை என்னுடைய ரசிகர்களும் என்னுடைய ஈஸ்வரன் படத்தை வந்து விஜய் அண்ணாவுடைய ரசிகர்களும் வந்து பார்த்து இந்த பொங்கலை வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் தமிழ்நாட்டில் தேட்டரில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்குபென்சி வந்து கவர்மெண்ட்டு சீக்கிரம் அனுமதி அளிக்கணும், அப்போ தான் வந்து படங்கள் வந்து லாபம் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பல தகவல்களை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதே போல் தமிழ்நாடு தேட்டரில் கவர்மெண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்குபென்சிக்கு அனுமதி அளிச்சிருக்கிறாங்க. இப்போ தான் அந்த நியூஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். சிலம்பரசன் அவர்கள் நடிச்சிருக்க படம் தான் ஈஸ்வரன். இந்த படத்தில் சிலம்பரசன், நீத்தி அகர்வால் இவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை சுசீந்திரன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. எஸ் தமன் அவர்கள் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்கிறாரு. இந்த படத்தினுடைய டைட்டில் போஸ்டர், அதுக்கப்புறம் மோஷன் போஸ்டர், அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய டீசர், அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள், இப்போ வந்து சாங்ஸ் எல்லாமே வந்து ரிலீஸ் ஆகி இந்த படத்துக்கு வந்து மேலும் பல ஒரு ஊக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. இந்த படம் வந்து எல்லாருக்கிட்டையும் இப்போ ரீச் ஆகிருக்கு. இந்த படத்தில் இடம்பெற்ற நாலு பாடலும் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருமே வந்து கொண்டாடிட்டு வராங்க. சிலம்பரசன் ரசிகர்கள்லாம் ரொம்ப வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த படத்தை வந்து எப்படா பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரொம்ப இடைவேளைக்கு அப்புறம் சிலம்பரசன் அவர்கள் மீண்டும் உடல் எடையை குறைச்சி வேறு லெவலாக இருக்கார். இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட்டு, இது வந்து ஒரு குடும்ப பாங்கான ஒரு சப்ஜெக்ட்ன்றதால இந்த படத்துக்கு வந்து பயங்கர எதிர்பார்ப்பு எகிரி இருக்குது. அதே போல் சுசீந்திரன் அவர்களும் யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு டைரக்டர். ஸோ அவர் வந்து மாஸ் படம் பண்ணும்போது அது இன்னும் வேறு லெவலாக இருக்கும். அதுவும் சிலம்பரசன் போல் ஒரு மிகப்பெரிய முன்னணி நடிகர் நடிக்கும்போது அது இன்னும் வேறு லெவலாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப கேப்புக்கு அப்புறம் சிலம்பரசன் ரசிகர்கள்லாம் ரொம்ப எரித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இந்த டைமில் இந்த படம் வர்றது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கொண்டாட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் போல் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு வர்றது வந்து ரொம்ப ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கு. ஸோ இந்த டைமில் சிலம்பரசன் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதில் பல விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருந்தார். அதாவது இந்த ஈஸ்வரன் படம் எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இந்த படம் வந்து குறுகிய காலத்தில் உருவாக்கப்பட்டது. இதில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்ததால் இந்த படத்தை வந்து ஒத்துக்கிட்டேன். இந்த படம் வந்து எல்லாருக்குமே ஒரு மன அழுத்தத்தை வந்து போகக்கூடிய ஒரு படமாக இருக்கும். அதனால தான் இந்த கொரோனா டைமில் சீக்கிரமாக ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து எடுத்துருக்கிறோம். அதே போல் இந்த படத்தினுடைய எடிட்டிங் எல்லாமே வந்து சீக்கிரமாக எடுக்கணும்னு சொல்லிட்டு இரவு பகல் பார்க்காம இந்த படத்தை வந்து முடித்து இந்த படம் வந்து இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் தொழில் கலைஞர்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதே போல் அண்ணன் விஜய் அண்ணனுடைய மாஸ்டர் படம் கிட்டத்தட்ட ஒன் இயராக ரிலீஸுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. அவர் வந்து நினச்சிருந்தா ஆன்லைனில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தமிழ் சினிமா முடங்கியிருக்கு. இந்த டைமில் வந்து ஆன்லைன் கொஞ்சம் படங்களை வந்து காப்பாற்றிருக்கு. இன்னும் நிறைய படங்கள் வந்து அப்படியே கெ கிடப்பில் போடப்பட்டிருக்கு. இந்த டைமில் மாஸ்டர் படம் கிட்டத்தட்ட ஒன் இயராக ரிலீஸ்க்காக வெயிட்டிங்கில் இருக்குது. அவர் நினச்சிருந்தா ஆன்லைனில் கூட ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் தேட்டரில் தான் ரிலீஸ் ஆகணும். தமிழ் சினிமா வந்து வளர்ச்சி அடையணும், அதனால் என்னுடைய படம் வந்து தேட்டரில் தான் ரிலீஸ் ஆகணும், ரசிகர்களுக்காகவும் தமிழ் சினிமாவுக்காகவும் என்னுடைய படம் வந்து தேட்டரில் மட்டும் தான் ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு வந்து என்னுடைய நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் அவர் வந்து தமிழ் சினிமாக்காகவும் தன்னுடைய ரசிகர்களுக்காகவும் இந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதில் என்னுடைய பங்கு இருக்கணும் அப்படின்றதால தான் இந்த ஈஸ்வரன் படத்தை வந்து நாங்கள் பொங்கலுக்கு வெளியிட திட்டமிட்டிருக்கிறோம். அதனால் ரெண்டு படங்கள் வந்து மோதுறதால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய பண்டிகைக்கும் ரெண்டு படங்கள் வர்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ரெண்டு ரெண்டு வித்தியாசமான படங்களை வந்து பார்த்து மக்கள் வந்து கொண்டாடுவாங்க. அதுவும் இந்த கொரோனா டைமில் எல்லாருமே வந்து மன உளைச்சல் மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. அதனால் அந்த வழியை வந்து போக்கக்கூடிய அளவுக்கு இந்த ரெண்டு படங்களும் இருக்கும். அதனால் இந்த ரெண்டு படங்களும் வந்து தமிழ் சினிமாவை வளர்வதற்கு ஒரு உத்தியாக இருக்கும், தமிழ் சினிமா மீண்டு எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதனால தான் அந்த ரெண்டு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு திட்டமிட்டுருக்கிறாங்க. அதே போல் இந்த படத்துக்கூடிய அந்த பொங்கலுக்கு ஈஸ்வரன் படமும் வரணுன்றதால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து சீக்கிரம் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிலம்பரசன் அவர்கள் அந்த அறிக்கையில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே போல் அண்ணன் விஜயனுடைய மாஸ்டர் படத்தை என்னுடைய ரசிகர்களும் அதே போல் என்னுடைய ஈஸ்வரன் படத்தை வந்து விஜய் ரசிகர்களும் கொண்டாடணும், பார்த்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அப்போ தான் தமிழ் சினிமா வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு தமிழ் சினிமா தேட்டரில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்குபென்சி வந்து கவர்மெண்ட்டு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு வந்து சீக்கிரத்தில் கவர்மெண்ட் அனுமதி அளித்தா தான் எந்த படமும் வந்து லாஸ் ஆகாத லாபம் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு சிலம்பரசன் அவர்கள் கேட்டுட்ருக்காரு. அதனால் சீக்கிரம் கவர்மெண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்குபென்சிக்கு வந்து கொடுக்கணும். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதிமூணாம் தேதி மாஸ்டர் படம் வருது, அதுக்கப்புறம் ஜனவரி பதினாலாம் தேதி ஈஸ்வரன் படம் வருதா ஒரு சில தகவல் இருக்குது. ஸோ அது வந்து ஜனவரி பதினாலாம் தேதி வருதா இல்லை ஜன ஜனவரி பதினஞ்சு அதாவது தை ஒன்றாம் தேதி பெரும் பொ அதாவது பொங்கல் அன்றைக்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனால் அதுக்குள்ளே வந்து கவர்மெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்குபென்சிக்கு வந்து அனுமதி அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிலம்பரசன் அவர்கள் ஒரு நீண்ட அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதில் வந்து வலியுறுத்திருக்கிறாரு. எல்லாருமே இந்த கவலைகளை மறந்து அவங்க வந்து புத்தாண்டுக்கு இப்போ வந்திருக்கிறாங்க. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த புதிய ஆண்டுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால் எல்லாருமே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும். அதனால தான் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையை வந்து முடிச்சிருக்கிறாரு. இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கவர்மெண்ட்டும் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தேட்டரில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்குபென்சிக்கு வந்து இப்போ கவர்மெண்ட்டு அனுமதி அளிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு வெற்றியாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் ஒன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம தமிழக சிஎம் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை சந்தித்து இந்த விஷயமா பேசியிருக்கிறாரு. அவர் வந்து மாஸ்டர் படத்துக்கு மட்டும் பேசலை, எல்லா படத்துக்கும் தமிழ் சினிமா வந்து முடங்கியிருக்கு. ஸோ நிறைய படங்கள் வந்து எடுக்கப்பட்டு கிடப்பில் போடப்பட்டிருக்கு. அதனால் அந்த படத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரணும். ஸோ எல்லா எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், சினிமாக்காரங்க வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். அதனால் நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்குபென்சிக்கு தேட்டருக்கெலாம் நீங்கள் வந்து உரிமை கொடுக்கணும், மாஸ்டர் படத்துக்கு மட்டும் இல்லாமல் எல்லா படத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதாக நம்ம தமிழக சிஎம் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களே வந்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஈஸ்வரன் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் சிலம்பரசன் அவர்களும் சொல்லியிருந்தார், பொங்கலுக்கு வந்து தமிழ்நாடு சிஎம் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்குபென்சிக்கு அனுமதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு வந்து என்னுடைய நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இந்த அறிக்கை வந்து இப்போ வெளியிட்டிருந்தார். இதை அறிவித்த ஒரு ஒன் ஹவரில் தமிழக அரசு இந்த ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கு. அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்குபென்சி வந்து தேட்டருக்கெல்லாம் இப்போ கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில கட்டுப்பாடுகளும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்குபென்சி வந்து தமிழ்நாடு அரசு வந்து இப்போ அனுமதி அளிச்சிருக்கு. அதனால் முகக்கவசம் அணியிறது, அதுக்கப்புறம் சானிடைசர் யூஸ் பண்ணுறது, இது போல் சில கட்டுப்பாடுகள் வந்து தொடரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து ஐம்பது பர்சன்டேஜ் ஆக்குபென்சியில் கேப் விட்டு உட்காரணும், அவங்க வந்து சமூக இடைவெளி வந்து ஃபாலோ பண்ணணும், அது போல் விஷயங்கள் இருந்தது. இப்போ வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்குபென்சின்றதால எல்லாருமே வந்து சீட்டு எல்லா சீட்டும் வந்து ஃபுல்லாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சானிடைசர், முகக்கவசம் போன்ற விஷயங்கள் வந்து இன்னும் கடுமையாக இருக்கும் அப்படின்றது வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ரெண்டு படங்களும் வந்து தமிழ் சினிமாவை வளர்ச்சிக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு உத்தியாக இருக்கும். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வீழ்ச்சியில் இருக்குது. அதனால் தமிழ் சினிமா வளரணும், விநியோகஸ்தர்லாம் வந்து நல்லா இருக்கணும், ப்ரொடியூசர், தேட்டர் உரிமையாளர்கள் எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், சிறப்பாக இருக்கணும். அப்போ தான் தமிழ் சினிமா வளரும் அப்படின்றதுக்காக thalapathy vijay அவர்களும் அதுக்கு அதுக்கப்புறம் நம்ம சிலம்பரசன் அவர்களும் முயற்சி எடுத்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்முடைய நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கலாம். அதே போல் ரெண்டு படமும் வந்து வெற்றி அடையணும். சிலம்பரசன் அவர்கள் சொன்ன போல் மாஸ்டர் படத்தை சிலம்பரசன் ரசிகர்களும் சிலம்பரசனுடைய ஈஸ்வரன் படத்தை விஜய் ரசிகர்களும் பார்த்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொண்டாடணும்னு சொல்லிட்டு tamil Murugan TV சார்பாக நான் வேண்டுகோள் விடுத்துக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோ நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.